ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ரயிலில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. டிக்கெட் பரிசோதகரின் காலில் ஏதோ இடறியது. குனிந்து அதை எடுத்தார். அது ஒரு பழைய மணிப்பர்ஸ். ஓரமெல்லாம் ஜீரணமாகி மெருகு குலைந்திருந்தது. பர்ஸை திறந்தார். சில கசங்கிய நோட்டுகளும் சில்லறை காசுகளும் இருந்தன. அத்துடன் ஒரு கிருஷ்ணரின் படம் ஒன்று இருந்தது. பர்ஸை தலைக்கு மேலே பிடித்து காட்டியபடி பரிசோதகர், இது யாருடையது என்று குரலை உயர்த்தி கேட்டார். ஒரு முதியவர், அது என்னுடையது என்றார். பர்ஸின் நிலையும் முதியவரின் வயதையும் கண்டு ஜோடி பொருத்தம் பார்த்தே பர்ஸை தந்திருக்கலாம். ஆனாலும் பரிசோதகர், உம்முடையதுதான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார். அதில் கிருஷ்ணர் படம் இருக்கும் என்றார் பெரியவர். இதெல்லாம் ஒரு ஆதாரமா? யார் வேண்டுமானாலும் கிருஷ்ணர் படம் வைத்திருக்கலாமே ஐயா என்று செருமியவாறு முதியவர் ஏதோ கதை சொல்வது போல சொல்ல ஆரம்பித்தார். வண்டி வேகமெடுத்ததால் காற்று பெட்டியினுள் பரவ இறுக்கம் விலகியது. அனைவரும் அவரது கதையை கேட்க ஆவலாயினர். முதியவர் தொடர்ந்து, நான் படித்து கொண்டிருக்கும் போது என் அப்பா எனக்கு இந்த பர்ஸை கொடுத்தார். அப்பா அவ்வப்பொழுது தரும் சில்லறைகளை அதில் சேர்க்க ஆரம்பித்தேன். வீட்டில் தேடி பிடித்து என் அப்பாவும் அம்மாவும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை கண்டுபிடித்து அதில் வைத்தேன். நான் வாலிபனானேன். பள்ளி தகவல்களுக்காக என்னை புகைப்படம் எடுத்தனர். ஆஹா, அரும்பு மீசையும் குறும்பு சிரிப்புமாக இருந்த என்னை எனக்கே மிகவும் பிடித்துவிட்டது. அம்மா அப்பா படத்தை எடுத்துவிட்டு என் படத்தை பர்சில் வைத்து அடிக்கடி பார்த்து கொள்வேன். சில வருடங்களில் திருமணம் ஆயிற்று. இப்பொழுது மனைவியின் முகத்தை அடிக்கடி பார்க்க விரும்பினேன். பர்சில் மாற்றம். என் படம் இருந்த இடத்தில் என் அன்பு மனைவி. அலுவலக வேலையின் இடையில் பர்ஸை திறந்து புகைப்படத்தை பார்ப்பது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. வருடங்கள் ஓடின. மனைவி காலமானாள். என் மகனுக்கு தன் குடும்பத்தை கவனிக்கவே நேரம் பத்தவில்லை. என்னை எப்படி கவனிப்பது? என்னை தனிமை வாட்டியது. கூட்டத்தில் துளைந்துவிட்ட குழந்தையாய் தவித்தேன். அப்பொழுதுதான் இந்த படத்தை ஒரு கடையில் பார்த்தேன். அன்பே உருவான கிருஷ்ணரின் கண்கள் என் நெஞ்சை வருடின. அவனது உதட்டின் புன்முறுவல் என் உள்ளத்தில் நேசத்தையும் பாசத்தையும் நிறைந்தது. புல்லாங்குழலிலிருந்து தன் கையை எடுத்து என் கரம் பற்றி நீட்டினான் கிருஷ்ணன். என் கண்கள் அருவியாய் நீரை சொரிந்தன. உடனே கிருஷ்ணனின் படத்தை வாங்கி பர்சில் வைத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டேன். என் கவலையும் பறந்தது, தனிமையும் மறைந்தது. என்றென்றும் எவருக்கும் நிரந்தர துணையாக இருப்பவர் இறைவன் மட்டுமே, முதியவர் நிறுத்தினார். பரிசோதகர் நெகிழ்ச்சியுடன் பர்ஸை முதியவரிடம் கொடுத்தார்.
அவ்வளவுதான் மனித வாழ்க்கை. இதற்குள் இத்தனை போட்டியும் பொறாமையும் மான அவமானங்களும் ஏழ்மையும் வாட்டும் தனிமையும். ஆனால் இறைவனை உள்ளத்தில் வைத்து பூஜித்தால் என்றும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நம்முடனே இருப்பான். அனைத்தும் அவன் செயல், அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் என்றிருந்தால் நமக்கு எது நன்மையோ அதையே இறைவன் கொடுப்பான். நடப்பது நன்மையாகவே இருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.